ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பதிரகாது Zero Point Lakshmi. First video morning கொடுத்ததில் அதுக்கு பதில் தான். ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கதையில் வெண்ணிலா கோமாவுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்கா அப்படிங்கிற எனக்கு ஒரு தாட் ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா வெண்ணிலா வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு காட்சிகளில் கொண்டு வரல. அதே மாதிரி வெண்ணிலா முடியாமல் இருக்காங்க, ப்ரே பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ வெண்ணிலா இந்த இடத்துல இறக்குற மாதிரி கொண்டு வர மாட்டாங்க. மாமா ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த காட்சிகள்லாம் நடித்தவர் தானே, அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் கொஞ்ச நாள் கழித்து வருவோம், வைஷாலி வந்து ரியல் லைஃப்பில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறனால கொஞ்சம் மாதங்கள் கடந்து வருவோம் அப்படிங்கும்போது இது ஒரு கோமா ஸ்டேஜ் கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு தாட்டு இன்றைக்கி தான் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா இந்த காட்சிகளில் அவங்கள என்ன மாதிரி காட்டுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ரெண்டாவது இது ஒரு பதில். அந்த பதிலில் இன்னும் கூடுதலாக என்ன சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி கேள்விகள் 3 சொன்னேன்ல, அதில் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதே போலீஸ் ஸ்டேஷனில் வெண்ணிலாவுடைய ஒரிஜினல் வீடியோ அவங்களே பேசி அவங்களே அக்செப்ட் பண்ண மாதிரி ஒரு வீடியோ இருந்துச்சு. அதில் வந்து இதெல்லாம் வந்து பசுவோட ஃபோர்ஸில் சேர்த்து வைக்கிறேன்னு பண்ணாங்க அப்படின்னும் பசுவை பற்றியும் நம்மளுடைய காவிரி அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து வெண்ணிலாவுடைய வீடியோ ஸ்டேட்மெண்ட் காவிரி கையில் இருக்குது. விஜய் வந்து அதாவது விஜய் வந்து அவங்க பேரண்ட்ஸ் இறந்ததுக்கோ எதுக்குமே காரணம் கிடையாது. அதே மாதிரி காத்திருந்தார் அப்படிங்கிற எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து அவங்க சொல்லி எல்லாமே பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த வீடியோவில் பரபரப்பாக நியூஸ் சேனலில் பேசுகிறதுன்ட்டு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கப்புறம் வந்து சித்தப்பா என்னானாரு அப்படிங்கிறத காட்டவே இல்லை. சித்தப்பா இன்னும் போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் அதே போலீஸ் தான் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அந்த போலீஸ் வந்து அந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு தானே வந்தாங்க. அதே போலீஸ் முன்னாடி தானே அவங்க எங்கள் கோவிலையும் நெருப்பு குளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது தீ நெருப்பு சாரி பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு அந்த மாதிரி இறக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாங்க இல்லையா, அதே போலீஸ் முன்னாடி தான் பண்ணாங்க. ஸோ வெண்ணிலா வந்து இந்த மாதிரி ஸ்டேபிளாக இல்லை, அவங்க சும்மா இப்படி மிரட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் போலீஸுக்கு தெரியும். எங்க ஒருத்தர் வாழ்க்கையில் சரியாக இருக்கும், ஒருத்தங்க வந்து இது மாதிரி மிரட்டுறாங்கிறதுக்காக சரியாக இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு செய்ய முடியுமா? சட்டமும் எல்லா பக்கமும் பார்க்கணும். அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது. மூணாவது, இதுக்காக விஜய் ஏன் தலைமறைவாகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது அவர் வெளியில் வந்துடுறாருல, அடுத்தடுத்த காட்சிகள் அவர் வெளியில் இருக்க மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இதில் லாஸ்ட் ஷூட்டிங் அப்டேட் கூட பார்த்திங்கன்னா எல்லாருமே சகலங்க 3 பேர் இருக்க மாதிரிலாம் அப்டேட்ஸ் பார்த்தோம். அதனால் அவர் ரொம்ப நாள் வெளியில் வராமலாம் இருக்க மாட்டாங்க. சும்மா ஒரு 2-3 எபிசோட்ஸ்க்கு தலைமறைவாக காட்டுற மாதிரி காட்டலாம். ஸோ அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம். இதே சமயம் இந்த பதிலில் இப்போ நான் பேசுகிறது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக வந்து சட்டம் வந்து விஜய்க்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இன்னும் வெண்ணிலாவுக்கு எதுவும் ஆகலை. அது மாதிரி வெண்ணிலா எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல, வெண்ணிலாவுக்கு எப்படி விழுந்தாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. இது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. கிளியராக அவங்க சூசைட்னாலும் அது பார்த்தவங்க பண்ணது அது மாதிரிலாம் எதுவும் இல்லை. இதெல்லாம் விஜய்க்கு ஃபேவரான விஷயங்கள் தான். ரொம்ப முக்கியமானது கோமா ஸ்டேஜ் அப்படின்னு கொஞ்ச நாள் காட்டுனாங்கனாலும் அந்த ஒரு இரக்கம் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். ஸோ காவேரிக்கும் விஜய்க்கும் இவங்க மேலே இரக்கம்னு இருக்கும். அடிக்கடி அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கலாம். வைஷாலி வந்து அந்த என்ன சொல்கிறது, கோமா ஸ்டேஜில் இருக்க மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுக்கலாம். மேபி அது மாதிரி கொடுத்து பின்னாடி வரலாம். ஆனால் இதுக்கு மேலே இப்படி ஒரு விஷயம் வந்து பசு எதிராக பண்ணாங்களா, அப்போ நான் நினச்ச என்ன விஷயம்னா இனிமேல் வெண்ணிலா நெகட்டிவ் ப்ளே பண்ண மாட்டாங்க, அவங்க வந்து மாறிட்டாங்கன்னு. ஆனால் எனக்கு உண்மையுமே அந்த ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு முன்னாடி மாமா வந்து பண்ணார் இல்லையா, பின்னாடி பேசுனதெல்லாம் விட்டுருக்கேன். அந்த ஒரு குறிப்பிட்ட அடிச்சிட்டு இருப்பாங்களே கணத்தில், அந்த சீனில் பார்த்திங்கன்னா மாமாவுக்கும் வெண்ணிலாவுக்குமே ஒரு நல்ல பாண்டிங்கும் ஒரு மாற்றமும் கொடுத்தாங்க. ஆனால் மாமா அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பம் பயந்து சுபாவம் அப்படிங்கிறனால இந்த வெண்ணிலா பற்றி எல்லாமே சொல்ல மாட்டேங்கிறாரு. பட் அந்த இடத்துல ஒருத்தர் மேலே ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. அது ஃப்யூச்சரில் அவங்களோட பாண்டிங்கை காட்டுது. ஓகேவா? ரொம்ப முக்கியமான அனதர் பாயிண்ட் வந்து வெண்ணிலா வந்து விஜயை சப்போர்ட் பண்ணியும் விஜய் கரெக்டு தான், நம்ம தான் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்ட்டும் இப்போ காவேரி கொடுக்குற சப்போர்ட் இதெல்லாம் நினச்சி பாசிட்டிவாக மாறுவாங்க. ஸோ இந்த பாசிட்டிவாக மாறுறது ஒரு நல்ல நண்பியாக வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வரலைனாலும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அவங்களுக்கு இப்போ கோமா ஸ்டேஜ் காட்டுவாங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன கெஸ்ஸாக இருக்குது. இல்லைன்னா அவங்க வந்து உண்மைகளெல்லாம் சொன்னாங்கன்னா இங்கே இவங்களுக்கு பழிவாங்கும் படலம் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லாமல் போயிடும் கதையில் அப்படிங்கிறனால. அது மட்டும் இல்லை, வெண்ணிலா மாமா வீடியோவில் சொல்லியிருந்தாரு இப்போதைக்கு இந்த மாதமும் எங்களுக்கு ஷூட்டிங் இல்லை அப்படின்லாம் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும் அப்படின்னு தோணுது. பட் not sure. ஓகேவா? ஸோ ஏன்னா நான் கோமா அப்படிங்கிறது வந்து எனக்கு தோணுன ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். உயிர் போகாமல் இது மாதிரி ஒரு மிரட்டல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.